Welcome to story time. முன்னொரு காலத்தில் யோனா என்ற ஒரு தீர்க்கதரிசி வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் கர்த்தர் யோனாவை நோக்கி, நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்குப் போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டினது என்றார். ஆனால் யோனா கர்த்தருடைய சமூகத்தில் இருந்து விலகி தர்ஷீசுக்குப் போகிற ஒரு கப்பலைக் கண்டு கூலி கொடுத்து கப்பலில் ஏறினான். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார். அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று. அப்பொழுது கப்பற்காரர் பயந்து பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்துவிட்டார்கள். கப்பலில் இருந்தவர்கள் தன் தன் தேவனை நோக்கி வேண்டுதல் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் யோனாவோ கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கிப் போய் படுத்துக்கொண்டு அயர்ந்த நித்திரை செய்தான். மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன என்று கேட்டு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை தேவன் நினைத்தருளுவார் என்றான். பின்பு கப்பலில் இருந்தவர்கள் யாரின் நிமித்தம் இந்த ஆபத்து நேரிட்டது என்று அறியும்படி சீட்டு போட்டார்கள். அதில் யோனாவின் பேருக்கு சீட்டு விழுந்தது. அப்பொழுது அவர்கள் யோனாவிடம் இந்த ஆபத்து யார் மூலம் நடைபெற்றது என்று கூறும்படி கூறினார்கள். அப்பொழுது யோனா நடந்தவற்றையெல்லாம் கூறினான். அப்பொழுது அந்த மனுஷர்கள் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள். பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவன், நீங்கள் என்னை சமுத்திரத்திலே போட்டுவிடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும் என்று கூறினான். அந்த மனுஷர் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வளைத்தார்கள். ஆனாலும் சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டே இருந்தபடியால் அவர்களால் கூடாமல் போயிற்று. அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த மனுஷனுடைய குற்றமில்லாத இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிட்டார்கள். உடனே சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா இராப்பகல் 3 நாள் இருந்தான். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார். அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. பின்னும் இரண்டாம் தரம் கர்த்தர் யோனாவை நோக்கி, எழுந்து மகாநகரமாகிய நினிவேவிற்குப் போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார்கள். பின் யோனா எழுந்து கர்த்தர் கூறியபடியே செய்தான். பின் ஜனங்கள் எல்லோரும் தேவனை விசுவாசித்து மனம் திரும்பினார்கள். ஆம், அன்பு நண்பர்களே, நமக்கென்று வைத்த தேவ சித்தத்தை விட்டு நாம் எங்கு சென்றாலும் அவருடைய அழைப்பு நம்மை விட்டு விலகாது. எனவே அவருடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடப்போம். ஆமென். Thank you for watching. Subscribe.